தெலுங்கானாவில் நடத்தப்பட்ட சாதிவாரி கணக்கெடுப்பின்படி பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் ஐம்பத்தி ஆறு புள்ளி மூன்று மூன்று விழுக்காட்டினர் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பீகார் மற்றும் காங்கிரஸ் ஆளும் கர்நாடக மாநிலத்திற்கு பிறகு தெலுங்கானாவில் தற்போது சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட்டு முடிவுகள் வெளியிடப்பட்டுள்ளன. காங்கிரஸ் கட்சி அளித்த தேர்தல் வாக்குறுதியின் அடிப்படையில் தெலுங்கானாவில் கடந்த ஆண்டு நவம்பர் ஆறாம் தேதி தொடங்கிய கணக்கெடுப்பு ஐம்பது நாட்கள் நடைபெற்றது. தெலுங்கானாவில் வீடு வீடாக சென்று சமூக, பொருளாதார, கல்வி, வேலை வாய்ப்பு, அரசியல் மற்றும் சாதி கணக்கெடுப்பு நடத்தப்பட்டு அதன் புள்ளி விவரங்கள் மாநில அரசால் தற்போது வெளியிடப்பட்டுள்ளன. அதன்படி தெலுங்கானா மக்கள் தொகையில் மொத்தம் ஐம்பத்தி ஆறு புள்ளி மூன்று மூன்று விழுக்காட்டினர் பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர்கள் என தெரியவந்துள்ளது. அவர்களில் முஸ்லிம் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் பத்து புள்ளி சுழியம் எட்டு விழுக்காட்டினர், பிற பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் நாற்பத்தி ஆறு புள்ளி இரண்டு ஐந்து விழுக்காட்டினர் உள்ளனர். இதற்கு அடுத்தபடியாக பட்டியல் சமூகத்தினர் பதினேழு புள்ளி நான்கு மூன்று விழுக்காட்டினரும் பழங்குடியினர் பத்து புள்ளி நான்கு ஐந்து விழுக்காட்டினரும் உள்ளனர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் தெலுங்கானாவின் மொத்த மக்கள் தொகையில் முற்பட்ட வகுப்பினர் பதிமூன்று புள்ளி மூன்று ஒன்று விழுக்காட்டினர், இஸ்லாமியர்களில் முற்பட்ட வகுப்பினர் இரண்டு புள்ளி நான்கு எட்டு விழுக்காட்டினர் உள்ளனர். தெலுங்கானாவில் மொத்தமாக ஐம்பது புள்ளி ஐந்து ஒன்று விழுக்காடும் ஆண்கள் மற்றும் நாற்பத்தி ஒன்பது புள்ளி நான்கு ஐந்து விழுக்காடு பெண்கள் உள்ளனர் என்று கணக்கெடுப்பில் தெரியவந்துள்ளது.